அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மகம். குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த ஒரு பொருளை கலந்து குளித்து விடுங்கள், புனித நதிகளில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்ப மாசி மகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப விசேஷம். எல்லா தெய்வங்களுக்கும் விசேஷமானது இந்த மாசி மகம். முருகன், அம்பாள், சிவபெருமான், பெருமாள் அப்படின்னு அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள் அப்படின்னா இந்த மாசி மகம். இது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகம் வந்து நடக்கும். ஆனா இந்த வருடம் வந்து மகாமகம் கிடையாது, மாசி மகம் மட்டும்தான். நீங்க வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க மகா மகா குளத்துல போயிட்டு நீங்க குளிக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவருமே பயன்படுத்திக்கலாம். அது தவிர கங்கை, காவேரி, யமுனை அப்படின்னு நவ நதிகள் உங்க ஊர்கள்ல எந்த நதிகள் புனித நதிகள் ஓடுது அப்படின்னா அந்த ஆறுகள்ல போய் நீங்க நீராடலாம். அதுவும் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன் நாம மாசி மகத்தன்று இந்த புனித நதிகள்ல நம்ம நீராடணும், அதனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். இப்போ இந்த நம்ம மனிதர்கள் அந்த நவ நதிகள், அதாவது கங்கை, காவேரி, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி அப்படின்னு நவ நதிகள்லாம் பேசி இருக்குது. இப்போ மனிதர்கள் வந்து நம்ம கிட்ட குளிச்சிடுறாங்க, அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் நம்ம வாங்கிக்கிறோம். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற பாவத்தை எப்படி போக்குறது அப்படின்னு பேசி இருக்குது. சரி வாங்க நம்ம போய் உலகத்திற்கே முதல் கடவுள் ஆதி கடவுள் சிவன் கிட்டேயே இதற்கு விடைய கேட்டுடுவோம் அப்படின்னு. இப்ப சிவன் கிட்ட போய் இந்த நதிகள்லாம் கேட்டிருக்காங்க. கேட்கும் பொழுது அப்ப சிவபெருமான் சொல்லியிருக்கிறாரு, வருடத்தில் ஒரு முறை மகாமகா குளத்தில் போய் குளித்து உங்களுடைய பாவங்களை போக்கி நீங்க புண்ணியமாக மாறலாம் அப்படிங்கிற நாள் தான் இந்த மாசி மகம். அப்ப நவ நதிகளும் அதுல நீராடும். அந்த மாசி மகா குளத்திற்கு நம்மளுக்கு என்ன பெரும் புண்ணியம் அப்படின்னா, அந்த குளத்துல மாசி மகத்தன்று நம்ம நீராடினோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்களையும் போக்கி நவ நதிகளில் நீராடிய புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். இப்ப இது எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குதா? எல்லாருமே போய் குளிக்க முடியுமா? நாங்கெல்லாம் வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாடுகள்ல இருக்கிறோம். இப்ப நாங்க ரொம்ப வசதி கம்மியா இருக்கிறோம், எங்களாலையெல்லாம் அவ்வளவு செலவு பண்ணி போய் அங்கெல்லாம் சென்று எங்களால குளித்து வர முடியாது, நிறைய ஒர்க் இருக்குது. இது மாதிரி பல காரணங்களால பலராலும் போய் குளிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்ல நம்ம இருக்கிறோம். இப்போ உங்க ஊர்கள்ல காவேரி ஓடுகிறது, நம்மளுக்கு எல்லா ஊர்களிலும் பெரும்பாலும் இந்த காவேரி ஆறு ஓடும். வாய்ப்பு இருக்கிற அனைவருமே காவேரி நதிக்கரையில நீராடி அந்த நதிக்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல நிறைய கோவில்கள் பார்த்தீங்கன்னா அந்த நதி காவேரி கரை நதிக்கரை ஓரம் பார்த்தீங்கன்னா சிவன் கோவில் நிறைய இருக்கும். பழமையான சிவன் கோவில்கள்லாம் நிறைய இருக்கும். அந்த சிவன் கோவில்ல போய் நீங்க சிவனை தரிசனம் செஞ்சுட்டு வரலாம், ரொம்ப விசேஷம். சரிங்க, எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, நாங்க வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களுக்கு போய் கங்கையிலையும் குளிக்க முடியாது, காவேரியிலையும் குளிக்க முடியாது, நாங்கள்லாம் என்ன பண்ணுவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையில உங்க வீட்டுல நீர் தயார் பண்ணி குளிங்க. அப்போ நதிகளில் நவ நதிகளில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும். ஏன் நம்மளுக்கு அப்படி கிடைக்குதுன்னா, சிவபெருமான் வருண பகவானுக்கு வரமளித்த நாளும் இந்த மாசி மகத்தன்று தான். அப்ப வருண பகவான் வந்து எல்லா நீர்களிலேயுமே எழுந்தருளக்கூடியவர். அப்போ நம்ம வீட்டுல வரக்கூடிய அந்த டேப்ல வரக்கூடிய தண்ணீரும் நம்மளுக்கு புனித நீராக அன்றைய நாள் வரும். அப்போ நீங்க ஆர்ஓ வாட்டர், can water அதெல்லாம் வேண்டாம். நார்மலா உங்க பைப்ல உங்க டேப்ல என்ன தண்ணி வருமோ அந்த தண்ணியை பிடிச்சு வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு ஒரு நல்ல எவர் சில்வர் பாத்திரத்தை தவிர்த்துடுங்க. எவர் சில்வர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக், இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. பித்தளை, செம்பு, மண் கலயம் அது இருந்ததுனாலும் ரொம்ப விசேஷம். அது மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் உங்கள் பைப்பில் சாதாரணமாக வரக்கூடிய அந்த தண்ணியை பிடிச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதற்கு அடுத்தது வாசனை திரவிய பொடி இருக்குதுன்னா போட்டுக்கோங்க, இல்லைனாலும் போடணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. மஞ்சள் தூள் கட்டாயம் போட வேண்டும், இது ரொம்ப முக்கியம். நீங்க தண்ணீர்ல வந்து எது கலக்குறீங்களோ இல்லையோ, மஞ்சள் தூள் எல்லா ஊர்கள்லையும் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் மஞ்சள் தூள். அந்த மஞ்சள் தூள் நீங்க திருமஞ்சளா இருக்கலாம், இல்லை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளா இருக்கலாம், எந்த மஞ்சளா இருந்தாலும் சரி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. திருமஞ்சளா இருந்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தது ஜவ்வாது, புனுகு, அத்தர் அப்படின்னு வாசனை திரவிய அரகஜா, அந்த மாதிரி வாசனை திரவிய பொருட்கள் இருக்குதுன்னா அதையும் அந்த நீர்ல போட்டு கலந்துட்டு அதை உங்க பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு வருண பகவானையும் சிவபெருமானையும் நவ நதிகளையும் நினைத்து எங்களால உங்க உங்களை தேடி வந்து நீராட முடியல, அதனால நீங்க இந்த தண்ணீர்ல எழுந்தருளி எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு தண்ணி பிடிச்சு வச்சுட்டு, நீங்க குளிக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சு வச்சுட்டு அந்த தண்ணியில இப்போ நீங்க எல்லாம் கலந்து வச்சிருக்கிறீங்கல்ல, மஞ்சள், வாசனை திரவிய பொடியெல்லாம் கலந்து நீங்க வழிபாடு செஞ்ச அந்த தண்ணியை கொஞ்சம் ஊத்திட்டு அதுல வந்து குளிச்சுடுங்க. உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேரும் இந்த தண்ணியை வந்து குளிக்கலாம், குடிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி கை கால் மூஞ்சி கழுவிக்கலாம், தலையில தெளிச்சுக்கலாம். உங்க வீடு முழுவதும் தண்ணியை வந்து அந்த தண்ணியவும் தெளிச்சு விட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு புனித நதிகளில் நீராடிய புண்ணியங்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே விசேஷமானது இந்த மாசி மகத்தன்று. மகா மகத்தன்று பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும் நம்மளுக்கு. இந்த வருடம் அது வந்து பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் அந்த மகாமகம் வந்து நடக்கும். இந்த தடவை மாசி மகம் மட்டும்தான். வாய்ப்பு இருக்கிறவங்க இப்ப மா மகாமகத்தன்று மட்டும் குளிச்சாதான் நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்குமானா கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் இந்த நதிகள் வந்து தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ளும். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் நாம புண்ணிய நதியில நீராடுற போது நம்மளுக்கு எல்லா பாவங்களையும் போக்கி நம்மளுக்கு புண்ணியத்தை அதிகரிக்கக்கூடிய நாள். அதனால நாளைய நாள் முடிந்தவரை எல்லாருமே புனித நதிகள்ல உங்க ஊருக்கு பக்கத்துல என்ன நதி இருக்குது அதுல போய் குளிச்சுட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க இப்ப நான் சொன்ன மாதிரி வீட்லயே இந்த தண்ணீரை நீங்க ரெடி பண்ணி வழிபாடு செய்த பிறகு அந்த தண்ணீரை ஊத்தி குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு எல்லாம் உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க, குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே குளிக்கலாம். இதுல நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வேற கேட்பீங்க, குழந்தைகளை குளிக்க வைக்கலாமா அப்படின்னு. இதுல வந்து நம்ம மஞ்சள் தான் சேர்த்திருக்கிறோம். இது வந்து ஆன்டிபயாட்டிக் தான், இது ஒண்ணுமே பண்ணாது குழந்தைகளை. தாராளமா நீங்க குளிக்க வைக்கலாம். இப்படி குளிக்கும் பொழுது கண்டிப்பா நீங்க முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு புண்ணியங்களை அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.